இன்றைய நாள் மே மாதம் ஒன்பதாம் தேதி அரகல அதாவது போராட்டம் இடம்பெற்று இரண்டு ஆண்டுகள் பூர்த்தியாகிற தினம் என்பதையும் நாங்கள் நினைவூட்டுக் கொள்ள விரும்புகிறோம். சுயாதீன செய்தி பார்வையில் உங்களுக்கு தெரியும், நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நிதி நெருக்கடி பிரச்சனைகளுக்கு மத்தியில் மாபெரும் போராட்டம் ஒன்று, அதுவும் வாழ்நாளெல்லாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு இடம்பெற்ற ஒரு தினமாக இந்த தினம் அமைந்திருந்தது. அந்த வகையில் அக்கால பகுதியில் ஒவ்வொரு பகுதியிலிருந்து இளைஞர்கள் தங்களது எதிர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து அதன் மூலமாக ஒரு பாரியதொரு போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தார்கள். பதவியிருந்த அதிபரை நீக்குவதற்கும் வரையிலான செயற்பாடாக இது அமைந்திருந்தது. அப்போதிருந்த பிரதமர் பதவிலக, நிதியமைச்சர் பதவிலக என்று இவ்வாறு ஒட்டுமொத்த அரசாங்கமுமே பதவிலகிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு சந்தர்ப்பமாக இலங்கை வரலாற்றில் இது இடம்பெற்றிருந்ததை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதனத்தில் அரகல போராட்டத்தின் போது அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் குறித்த குற்றச்சாட்டுக்கள், அதனத்தில் அரகலக்காரர்கள் செயற்பட்ட விதம் குறித்தான பல்வேறு சர்ச்சைகள் ஒரு பக்கம் இருந்து வந்தாலும் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றை, சமூக பொருளாதார வரலாற்றை நாங்கள் ஆராய்கிற பொழுது இது முக்கியமானதொரு நாளாக அமைய பெற்றிருந்தது. அந்த வகையில் தான் அரகல அதாவது போராட்டம் இடம்பெற்று இரண்டு ஆண்டுகள் பூர்த்தியாகிற தினமாகவும் இன்றைய தினம் அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் நினைவூட்டிக் கொண்டு ஏனைய செய்திகள் குறித்து அவதானத்தினை செலுத்தப் போகிறோம். இதில் பிரதானமாக அப்போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தெரிவித்த கருத்துக்கள், அதனோடு இணைந்ததாக அவர்களால் முன்வைக்கப்பட்டிருந்த நடவடிக்கைகள் என பல்வேறு விடயங்கள் குறித்து நாங்கள் நீண்ட நேரம் பேச வேண்டியிருக்கும். ஆனாலும் இது பலத்த சர்ச்சைகளை உருவாக்கிய ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் இது பற்றி பேசுவதில் நமக்கு நேரம் போதாது.